அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்களை செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் போறோம் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் குணர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்ல பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இருக்குது ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்குது எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்கள் கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்த போது கடகராசி அன்பர்கள் ஒவ்வொருவருக்குமே முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாதகத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்கள் முயற்சிகள் பலிதமாகும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாகுது குரு பகவானுடைய பார்வையினால இதனால குழந்தை பாக்கியம் ஒவ்வொரு கடகராசி என்பர்களுக்கும் ரொம்ப சிறப்பாவே இருக்கும் அடுத்து முக்கியமான விஷயம் கடகராசி என்பர்கள் யாரா இருந்தாலும் இந்த தரக்கூடிய ராட்சத யோகம் தரக்கூடிய குரு வக்ர பயிற்சி அதாவது ஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய வக்ர பார்வை கிடைக்கும் காரணத்தினால உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திருமண யோகம் உண்டாகும் திருமண வாழ்க்கையில பின்னடைவை சந்திச்ச கடகராசி அன்பர்களா இருந்தாலும் சரி வாழ்க்கையில திருமண பந்தம் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவை தெளிவாகவும் நியாயமாகவும் சாதகமாகவும் எடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை ரொம்ப வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு கோர்ட்ல கேஸ் இருந்தாலும் சரி வாதாட வழி இருந்தாலும் இல்லைனாலும் சரி நியாயம்னு ஒண்ணு உங்க பக்கம் இருந்ததுன்னா வெற்றிங்கிறது நிச்சயமா உங்க சைடு தான் இருக்கும் இதையும் தாண்டி இந்த ராட்சத யோகம் கடகராசி என்பவர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும் அப்பேற்பட்ட இந்த ராட்சத யோகத்துல ஒவ்வொரு கடகராசி யந்தர்களுக்கும் பண மழை பெய்ய போது ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கி சுகபோகம் பெருக போது லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகம் பெறும்போது உங்க தொழில் தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான அந்த செவ்வாய் உங்க சொந்த வீட்டுல கடகராசியில நீச்சம் பெற இருக்கார் இவர் நீச்சம் பெறுவது இல்ல சுக்கரனும் புதனும் வலுவா இருக்காங்க சனி பகவான் அஷ்டமத்துல வக்ரகதியில இருக்கார் இந்த எல்லா கிரகங்களையும் சேர்த்து பார்க்கும் போது இந்த ராட்சத யோகம் உங்களுக்கு உண்மடங்கு வெற்றியை கொடுக்கும் முயற்சிங்கிறது கடகராசி அன்பர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா கஜினி முகமது தாண்டி எத்தனை முறை ஆனாலும் சரி ஓயாம முயற்சி செஞ்சு அதுல வெற்றி காண்பாங்க மனசுல தெம்பும் நம்பிக்கையும் அதிகமா உடையவங்க இந்த கடகராசி தான் வாழ்க்கையில உதவி போய் கேட்டு பாருங்க முதல்ல கை தூக்கி விடுறவங்க கடகராசி தான் கை தூக்கி விட்டவுடன் அவங்க கையை தட்டி விடுவதும் அதனால ஏற்படும் வலி அனுபவிக்கிறவங்களும் யாருன்னா கடகராசி என்பர்கள் தான் கடகராசினா கண்டுக்குள்ளாத ராசி கவலைகள் அதிகம் கொண்ட ராசி மனசுல பிரச்சனையை சுமந்துக்கிட்டு குடும்பத்தின் தேவைக்காக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி கடகராசி அதிகமான அலைச்சல் வேலை சம்பந்தமான விஷயங்களால அதிகமான அலைச்சல் அதிகமான பிரஷரை சுமந்துட்டு இருக்கக்கூடிய நபர் யாருன்னா தான் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் பல கிலோமீட்டர் தாண்டி டெய்லி வேலை செஞ்சுட்டு முடியலனாலும் இரவு வீட்டுக்கு வந்து சேருவாங்க வீட்டின் சந்தோஷத்துக்காகவே வாழ்வாங்க கடகராசி என்பர்கள் எவ்வளவு அலைச்சல் இருந்தாலும் வீட்டுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது பணத்தை மிச்சம் கொடுத்து வீட்டுக்காக கொடுக்கணும்னு யோசிப்பாங்க அவங்களுக்காக ஒரு இருபது ரூபாய் செலவு பண்ண யோசிக்கிறவங்க குடும்பத்துக்காக இருநூறு ரூபாய் அசால்ட்டா செலவு பண்ணுவாங்க மனசுல பாரமும் கவலையும் இருந்தாலும் வெளியில காட்டிக்காம தன்னுடைய சுகம் தரத ஒரு நாளும் அனுபவிக்க முடியாம கோடி கணக்குல சொத்து இருந்தாலும் சரி கோடி கணக்குல கடன் இருந்தாலும் சரி இத இவங்கதான் செலவழிச்சாங்க இவங்கதான் ஏமாந்தாங்க இவங்கதான் அந்த சொத்துல வர வட்டி காசு அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டு பாருங்க ஒண்ணுமே இருக்காது நிம்மதியா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டு பில்லு கூட பே பண்ண முடியாது மனசு வராது அந்த அளவுக்கு பணம் ஏமாறுந்து கூட நிற்பாங்க அன்பால கொடுத்து ஏமாந்து துரோகத்தை பார்த்திருப்பாங்க மற்றவங்க முன்னாடி ஆனா சந்தோஷம் நிம்மதியை பார்த்தவங்களா சரித்திரமே கிடையாது ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு போகும்போது தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட தன்னை சுத்தி உள்ளவங்க தன்னை புரிஞ்சுக்கணும்னு வேண்டவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க தான் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் அதிகமா இருக்கும் இப்பேர்ப்பட்ட கடகராசிக்கு ஒரு சொல்யூஷன் ஒரு ராஜ ரகசிய யோகம் கூட சொல்லலாம் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது பதினொன்றாம் பாவகர்ல குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் இது மட்டும் கிடையாது அந்த குரு பார்வை வக்ரகதியில இருக்கும் பெறக்கூடிய யோகங்கள் ராட்சத யோகங்களா கொடுக்கும் கருதுதான் உண்மை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் குரு பகவான் ரிஷபத்ல வக்ரகதி அடைவார் அப்படி வக்ரகதி அடையும் போது ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்குமே எல்லாருக்குமே பெனிஃபிட் தான் இந்த பெனிஃபிட்ங்கிறத தாண்டி எப்படி இந்த பெனிஃபிட்டை நம்ம அனுபவிக்கணும் நூறு மடங்கு நமக்கு கிடைக்கணும் இந்த நூறு மடங்கிலிருந்து சுகத்தை அனுபவிக்கணும் நல்ல படிப்பு இருக்காது நல்ல வேலை இருக்காது நல்ல குழந்தை பாக்கியம் இருக்காது திருமண யோகம் இருக்காது பொருளாதார டெவலப்மெண்ட் இருக்காது கடன் பண பிரச்சனை அதிகமா இருக்கும் தேவையற்ற நபர்களால சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க இதுல இருந்து ஒரு விடுதலை வேண்டாமா இதுல இருந்து ஒரு நிம்மதி வேண்டாமான்னு நினைக்கிறவங்களுக்கு அன்பும் சகோதரத்துவமும் எதிர்பார்க்கிறவங்களுக்கு முதுகலை குத்துற நபர்கள் பக்கத்துல இருக்கும் போது அந்த ராட்சதை யோகத்தை அனுபவிக்கணும் இல்லையா அந்த ராட்சதை யோகத்தை அனுபவிக்கணுங்கிறத தாண்டி அந்த ராட்சத யோகத்தை அனுபவிக்க என்ன செய்யணும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க முதல் விஷயம் இந்த சனி வக்ர பயிற்சி சாதகமாக இருக்கும் போது உங்களுக்கு குரு வக்ர பயிற்சியும் வருது அதனால விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே முக்கியம் வரக்கூடிய பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு குரு வக்ர பயிற்சி ஆரம்பமாகுது நீங்க இந்தியால உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி இந்த வீடியோவை பாக்குறவங்க உங்க கடகராசி பிரெண்ட்ஸ் யாராவது இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ மூலமா அவங்களுக்கும் ஒரு நல்லது நடந்தா அது உங்களுக்கும் தான் அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த கடகராசி ரிலேட்டிவ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க கடகராசி அன்பர்கள் இந்த வக்ர கதி காலகட்டத்தில் குரு வக்ர கதி காலகட்டத்தில் தேங்காய் வாங்கிப்போங்க தேங்காய் உடைக்க தெரியும் கை காலெலாம் எந்த பிரச்சனையும் இல்ல நல்லாவே நான் தேங்காய் உடைப்பேன்னு நினைக்கிறவங்க மூன்று தேங்காய் கூட வாங்கிப்போங்க மூன்று சூறை தேங்காய் விநாயக பெருமானுக்கு கரெக்டாக உடைக்கணும் இது பத்தாம் தேதி அன்னைக்கு அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு மூன்று தேங்காய் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு மூன்று தேங்காய் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு மூன்று தேங்காய் இந்த மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியா தேங்காய் உடைங்க இந்த தேங்காய் உடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா குரு வத்திர பயிற்சி இந்த ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் அதை விளக்கும் ராட்சத யோகத்தை உருவாக்கும் ராட்சத யோகம்னா எதிர்பார்க்காத அவ்வளவு பெரிய யோகத்தை உண்டாக்கும் அதாவது பணம் திடீர்னு ஒருத்தவங்க வந்து நமக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தர வேண்டி இருக்கும் இல்லையா அதை தந்துட்டு போவாங்க அதுதான் ராட்சத யோகம் திடீர்னு நமக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது பாருங்க அதுவும் ராட்சத யோகம் திடீர்னு நம்ம அரசு துறை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கவங்களுக்கு ஒரு பொறாமை இருக்கு நம்மளை சுத்தி இருக்கவங்க நமக்கு கெடுதல் பண்றாங்க அப்படின்னா அவங்க நமக்கு திடீர்னு சாதகமா மாறுறாங்க பாருங்க அது ராட்சத யோகம் இதை விடலாம் முக்கியமான விஷயம் கடன் பிரச்சனை சமாளிக்க முடியாம இருக்கவங்க பணமே இல்லை ஒரு ஐநூறு ரூபாய் கூட காசு இல்ல ஐம்பது ரூபாய் டீ குடிக்க கூட இல்ல நினைக்கிறீங்க பாருங்க இந்த நிலைமை உங்களுக்கு மாறும் கார்ல ஏசி போட்டு உட்கார்ந்து நபர்களா இருந்தாலும் சரி வீட்டின் மொட்டை வேடிக்கை பார்த்துட்டு வாழ்க்கையில என்ன திசையில பிறந்தவர்கள் பிரச்சனை பண்றவங்களா இருந்தாலும் சரி வாழ்க்கையே புரிஞ்சு போய் ஏதோ கடமைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி ராட்சத யோகத்தை ஏற்படுத்த போது இந்த ராட்சத யோகத்துல உங்க ஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் கலத்த

தேங்காயாவது கோவிலில் வச்சுட்டு வந்துடுங்க உடைக்க கூட வேண்டாம் வச்சுட்டு வந்துடுங்க ஆனால் தேங்காய் தானம் கூட கொடுக்கலாம் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு தேங்காய் அங்கே வச்சுட்டு யாருக்காவது தானம் கூட கொடுக்கலாம் இது அவசியம் பண்ணி பாருங்க என்ன மாதிரியான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுங்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்